அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸர் தொழுகைக்கு பின்னால் தொழுவது கூடுமா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஷேக் Abdullah ibn Abbas Abdullah ibn Abbas ரஹ்மமுல்லா அவர்களிடம் கேட்கப்பட்டதற்கு அவர்கள் அளித்த பதிலாவது, லைஸ ஹுனாக சுன்னத்துன் பஅதல் அஸர், அசருடைய தொழுகைக்கு பின்னால் சுன்னத் என்பது கிடையாது. பஅதல் அஸ்ரி நுஹிய, சுன் அசருடைய தொழுகைக்கு பின்னால் ஏனைய நஃபிலான வணக்கங்கள் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது. வக்தும் நுஹிய, அது தடை செய்யப்பட்ட நேரமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்ட நேரமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனிஸ் ஸலாத்தி பஅதல் அஸ்ரி ஹத்தா தகீப ஷம்ஸ், சூரியன் மறைகிற வரைக்கும் அசர் தொழுகைக்கு பின்னால் வேறு எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இல்லாமன் அலைஹில் ஃபவாயித், யாரின் மீது தவறிவிட்ட தொழுகை இருக்கிறதோ அவரை தவிர. அவ்வாறு தவறிவிடப்பட்ட தொழுகையை ஹாதா யுக்தீஹா வலவு பஅதல் அஸ்ர், அதை வந்து அவர் கலா செய்யலாம், அசர் தொழுகைக்கு பின்னாலா இருந்தாலும் சரி. ஏனென்றால் உம்மி கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக கூறியிருக்கிறார்கள், மன் நாம அனிஸ் ஸலாத்தி அவ் நசீஹா, எவரொருவர் ஒரு தொழுகையை விட்டு விட்டு தூங்கி விடுகிறாரோ அல்லது அந்த தொழுகையை மறந்து விடுகிறாரோ, ஃபல் யுஸல்லிஹா, அந்த தொழுகையை அவர் தொழுது கொள்ளட்டும். இதா தக்கரஹா, அவருக்கு எப்பொழுது நினைவு வருகிறதோ அப்பொழுது தொழுது கொள்ளட்டும். லா கஃபாரத லஹா இல்லாதாலிக், அவ்வாறு மறந்து விடப்பட்ட அல்லது தூங்கி விடப்பட்ட தொழுகைகளுக்கு இதை தவிர வேறெந்த பரிகாரமும் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஃபலவ் ததக்கர பாதல் அஸ்ரி அன்ன அலைஹி அத்துஹ்ரு நாசிஹா, ஒருத்தர் அசர் தொழுதார், தொழுதுட்டது பின்னாடி தான் அவருக்கு ஞாபகம் வருகிறது, நாம் லொஹர் தொழுகையை மறந்துட்டோம் அப்படிங்கிற ஞாபகம் வருகிறது என்று சொன்னால் சல்லாஹா, அந்த மறந்து போய்விட்ட அந்த லொஹர் தொழுகையை அந்த நேரத்தில் அவர் தொழுது கொள்ளலாம். என்ன இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் எப்போ நினைவு வருகிறதோ அப்போ தொழுதுறணும் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏவுதலுக்கு ஒப்ப. அவ் அலைஹில் ஃபஜ்ரு நாசிஹா, அல்லது அசர் தொழுததுக்கு பின்னாடி தான் அன்னைக்கு ஃபஜ்ரு வந்து நாம் தொழுக மறந்துட்டோம் அப்படிங்கிறது அவருக்கு நினைவுக்கு வந்தால் சல்லாஹா, அதை அவர் அந்த நேரத்தில் தொழுது கொள்ளலாம். அவு கைரதாலிக், இவ அல்லாததையும் தொழுது கொள்ளலாம். வஹாக்கதா, இவ்வாறு தான் லவ் அன்ன இன்சானன், ஒரு மனுஷன் தஹலல் மஸ்ஜித, பள்ளிவாசலுக்குள்ள நுழைகிறார். அவு தாஃப பஅதல் அசரி ஃபி மக்கா, மக்காவிலே காபத்துல்லாவை அசர் தொழுகைக்கு பின்னாடி தவாஃப் செய்கிறார் என்று சொன்னால், அப்போ பள்ளிக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ன செஞ்சிருக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு மனிதர் பள்ளிக்குள் நுழைகிறாரோ அவர் இரண்டு ரக்கா தொழுகாமல் உட்கார வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாரு, அசர் அவர் தொழுதுட்டார். தொழுததுக்கு பின்னாடி என்ன செய்கிறாருன்னா வேறொரு பள்ளிக்கு என்ன செய்கிறாரு, போகிறார். இப்போ உள்ள நுழைகிறார் என்று சொன்னால் அவர் என்ன சொல்லணும், என்ன தொழணும் அப்படின்னா தஹியத்து மஸ்ஜித் நபில் தொழணும். அதே போன்று அசர் தொழுகைக்கு பின்னாடி ஒருத்தர் தவாஃப் செஞ்சார்னா தவாஃப் செஞ்சு முடிஞ்ச உடனே தவாஃபுடைய நஃபில் தொழுகணும் இல்லையா? அப்போ அதைத்தான் இங்கே என்ன செய்கிறாங்க ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். லவ் அன்ன இன்சானன் தஹலல் மஸ்ஜித, ஒரு மனுஷன் பள்ளிக்குள் நுழைந்தால், அவு தாஃப பஅதல் அசரி ஃபி மக்கா, மக்காவிலே அசர் தொழுகைக்கு பின்னால் தவாஃப் செய்தால் சல்லா தஹியத்தல் மஸ்ஜித், பள்ளிக்குள்ள நுழைஞ்சவர் தஹியத் மஸ்ஜித் தொழுது கொள்ளலாம். வசல்ல ரக்அத்தைனி தவாஃப், தவாஃபுடைய நஃபில் ரெண்டு ரக்காயத்து தொழுது கொள்ளலாம். வஹாக்கதா, இதே போன்றுதான் லவ் குசிபத்து ஷம்ஸ் பஅதல் அசர், சூரிய கிரகணம் என்பது என்ன செய்ய ஏற்படுகிறது, அசருடைய தொழுகைக்கு பின்னாடி தான், அந்த வக்தில் தான் சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யலாம், தாராளமாக அந்த சூரிய கிரகண தொழுகை நாம் என்ன செய்யலாம், தொழுது கொள்வதில் எந்த தடையும் இல்லை. லிஅன்ன ஹாதிஹி மின் தவாத்தியல் அஸ்பாப், இவைகள் அனைத்தும் காரணங்களுக்குரியவைகளாகும். எனவே இந்த தொழுகைகள் எல்லாத்தையும் சல்லா பஅதல் அசர், அசருடைய தொழுகைக்கு பின்னால் தாராளம் தொழுது கொள்ளலாம். அம்மா சுன்னத்துர் ராத்திபத்தி பஅதல் அசர், வழமையாக தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள் வந்து லா, அந்த தொழுகைகளை தொழக்கூடாது. இல்லா ஹாசத்தம் பின் நபி கான யுசல்லி பஅதல் அசர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு விடுபட்டு போன சுன்னத் தொழுகைகளை அசருக்கு பின்னாடி தொழுவதாக ரிவாயத்துகள் நிறைய வருகிறது. அப்போ அது வந்து என்ன அப்படின்னா ஹாசுல் லஹு, அது அவங்களுக்குன்னு குறிப்பிடப்பட்ட விஷயம். அது சல்லா பஅதல் அஸ்ரி ரக்அத்தைன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அசர் தொழுகைக்கு பின்னர் ரெண்டு ரக்காய் தொழுதிருக்கிறாங்க. பி சபபி அன்னஹு ஷுகில அன்ஹா பஅதல் லுஹர், லொஹருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ரக்காயத்து வளமையாக அவங்க தொழக்கூடிய தொழுகையை தொழ முடியாமல் வேறு வேலைகள் ஏற்பட்டதாம விட்டிருப்பாங்க. அதை வந்து என்ன செய்வாங்கன்னா அசருடைய தொழுகைக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, தொழுவாங்க. சும்மா அஸ்பத்தஹா, அதை அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். ஒசுஇல அன்ஹா, இது சம்பந்தமாக கேட்கப்பட்டது. ஹல் நக்தீஹா இதா ஃபாத்த, நக்தீஹுமா இதா ஃபாத்த, நாங்கள் எங்களுக்கும் விடுபட்டு போச்சுன்னா நாங்கள் இப்படி அசர் தொழுகைக்கு பின்னாடி அதை அந்த விடுபட்டு போன சுன்னத்தான தொழுகைகளை தொழலாமா என்று கேட்கப்பட்ட போது லா, இல்லை. கால நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா, அப்படிலாம் தொழ வேண்டாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு விடுபட்டு போச்சுன்னா என்ன செய்ய வேண்டாம், அசருக்கு பின்னாடி தொழக்கூடியதெல்லாம் வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அக்பரத் ஆயிஷா அன்னஹா அஸ்பத் அஸ்பத்தஹா கான யுஸல்லீஹா பஅதல் அஸர் ஃபஹாதா ஷையுன் காஸும் பிஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் இது குறிப்பாக்கப்பட்ட விஷயம். அதனால் அசருக்கு பின்னாடி சுன்னத்தான ராத்திபான தொழுகைகள் தொழக்கூடாது. மேலே சொன்னவைகள் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுது கொள்ளலாம், அல்லது தவாஃப் செய்து விட்டால் மக்காவில் இருக்கின்ற போது அசர் தொழுகைக்கு பின்னர் தவாஃப் செஞ்சிட்டோம்னா தவாஃபுடைய நஃபில் தொழுது கொள்ளலாம். அல்லது ஏதாகிலும் மறந்துவிட்ட தொழுகை நினைவுக்கு வந்துருச்சுன்னா அதை என்ன செய்யலாம், அப்போது தொழுது கொள்ளலாம். சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னா அதை தொழுது கொள்ளலாம். இந்த மாதிரி காரணங்களுக்குரிய தொழுகைகளை தொழுது கொள்வதற்கு வேண்டுமானால் அனுமதி இருக்கிறதே தவிர சுன்னத்தான தொழுகைகள், ரவாத்திபான தொழுகைகள், அதிகப்படியான வேற நஃபிலான தொழுகைகளை வந்து தொழுவதற்கு வந்து எந்த அனுமதியும் இல்லை என்று ஷேக் அவர்கள் பதிலளித்துள்ளார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.